அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். குர்ஆன் சொல்லக்கூடிய உயிரினங்களில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய உயிரினங்கள் தவளை. தவளைக்கும் நமக்குமான அறிமுகம் எப்படி இருந்தது அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது, வீட்டை சுற்றிலும் தவளைகள் இருக்கக்கூடிய அப்படிங்கிற ஒரு மண் வகையை சார்ந்துதான் நம்முடைய சிறுவயது வாழ்க்கை அமைந்திருந்தது. கொஞ்சம் காடு போல இருந்ததாலும் கிராமமாக இருந்ததாலும் தவளைகள் என்பவை இயற்கையிலேயே அறிமுகம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் நாம் இருந்தோம். ஆனால் ஏன் என்று காரணம் தெரியல, இந்த தவளைகளை பார்க்கும் போதே கோமா வரும். இப்ப யோசிச்சு பார்க்கிறேன் என்ன காரணம் அப்படின்னு. அது வேகமா தாவும், எங்க நம்ம மேல வந்து ஒட்டிக்குமோ அப்படிங்கிற ஒரு பெரிய பயம். அது சின்ன தவளையில இருந்து பெரிய தவளையில இருந்து குடும்பம் குடும்பமா கூட்டம் கூட்டமா வாழ்றதையெல்லாம் பார்த்திருக்கிறோம். அது வீட்டுக்குள்ளே இருக்கும். ஏன்னா வீட்டை சுத்தி தோட்டம் இருந்ததுனால அவைகள் அந்த மாதிரி இங்கிட்டுமா அங்கிட்டுமா தாவிட்டு கிடக்கிறது. அதுவும் மழை நேரங்கள்ல எல்லாம் சொல்லவே வேண்டியதில்லை. அந்த மாதிரியான அறிமுகம் தான் தவளைகளோடு நமக்கு இருக்கிறது. இந்த தவளைகள் பிற்காலத்துல டுவெல்த் லெவன்த் படிக்கும் போது லேப்ல வந்து அறுக்கணும். கரப்பாம்பூச்சி, தவளை, அதனுடைய உறுப்புகளை பிரிச்சு எடுத்து வைக்கணும். நீ டாக்டர் ஆகணும்னா இப்படித்தான் இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும், ஆபரேஷன் அப்படின்னு அந்த காலத்தினுடைய அறிமுகங்கள் அந்த தவளைகள். பிறகு அது பற்றியெல்லாம் படிக்கிறோம். தவளைகளை பற்றி இன்னும் மோசமான சமீபத்திய அறிமுகங்கள் அப்படின்னா, தவளையினுடைய உடம்புல இருந்து சிரிஞ்சில சிலவற்றை எடுத்து அவற்றை கத்திரிக்காய்க்கும் தக்காளிக்கும் செலுத்தி ஒரு விதமான வகையை உருவாக்கி விட்டார்கள். நம்முடைய நாட்டு தக்காளியும் நாட்டு கத்திரிக்காயும் நமக்கு இப்போது கிடைப்பதில்லை. அந்த கத்திரிக்காயோட தோல், அந்த கத்திரிக்காய் வந்து சுருங்காம இருக்கிறதுக்காக, அந்த தக்காளி ஈஸியா சுருங்காம இருக்கிறதுக்காக, வெங்காயம் வதங்கிருது, பருப்பு வெந்துருது, ஆனா தக்காளி வேக மாட்டேங்குது, மசிய மாட்டேங்குது அப்படிங்கிறது சமைக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். குக்கர்ல அஞ்சு விசில் விட்டு எடுக்கும் பொழுதும் தக்காளி மசிய மாட்டேங்குது, பருப்பு வந்துருச்சான. இந்த மாதிரி எல்லாம் பல விடயங்கள், அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு தெரியல. ஆனா இது குறித்து நான் ஆர்டிகல்ஸ் எல்லாம் படிச்ச ஞாபகங்கள் இருக்கு. இந்த மாதிரியான தவளைகள் பல இடங்கள்லையும் வேண்டா வெறுப்பாக, இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அருவருப்பாக பார்க்கப்பட்ட ஒரு காலகட்டங்கள் தான் நினைவுக்கு வருது. இறைவன் திருக்குர்ஆன்ல தவளை பற்றி என்ன சொல்றான் அப்படின்னா, தவளை படையை அனுப்புவேன் அப்படின்னு சொல்றான். வெட்டுக்கிளி படையை அனுப்புவேன், பெண்களின் படையை அனுப்புவேன், ரத்தத்தை அனுப்பினேன், தவளைகளின் படையை அனுப்பினேன் அப்படின்னு இறைவன் சொல்றான். அப்ப வெட்டுக்கிளியை பற்றி நம்ம ஏற்கனவே படிச்சோம். தவளைகள் அப்படிங்கிறவ என்ன என்ன மாதிரியான உதாரணங்களை இறைவன் சொல்றான் அப்படின்னு யோசிக்கும் போது, தவளைகளை எதற்காக ஊமைப்படுத்துறான் அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு அழகான தப்சீர் நமக்கு கிடைச்சது. அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன், எவ்வளவு பொருத்தமான விடயங்களை நமக்கு தர்றான் அப்படிங்கிறத. தனக்குத்தானே நோவினை செய்து கொள்பவர்கள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி உண்டு. வந்து அவன் துரோகம் பண்ணிட்டான், எனக்கு இவன் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான் அப்படிங்கிறத தாண்டி தனக்குத்தானே தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்பவர்கள். இப்ப சிகரெட் பிடிக்கிறான், போதை கடுமையா இருக்கிறான், தவறான புகை பழக்கங்கள், இன்னைக்கு கூலிப் அப்படின்னு சொல்லக்கூடிய விடயங்கள் வரைக்கும் அவ்வளவு கேவலமான விஷயங்கள்ல குறிப்பா ஆண் பிள்ளைகள்ங்கிற தாண்டி பெண் பிள்ளைகளும் இவற்றையெல்லாம் ஃபாலோ பண்றாங்கன்ற அளவுக்கு இன்னைக்கு சிட்டி அப்டேட் நமக்கு கொடுக்குது.
தனக்குத்தானே நோவினை செய்து கொள்வார்கள் இந்த கேட்டகரிஸ். ஆனா நல்லது செய்கிறதா நினைச்சுக்கிட்டு தனக்குத்தானே கெடுதியை செய்து கொள்ளக்கூடியவர்கள் உண்டு. ஒரு கெட்ட நண்பனை ஒரு பையன் தேர்ந்தெடுத்துட்டான் அப்படின்னா அதை விட பெரிய நோவினே அது அவனுக்கு எதுவுமே தேவையில்லை. அவனை சகல அயோக்கியத்தனங்களையும் கற்றுக் கொடுப்பான். நாம் அப்படிங்கிறதோட பெரிய மகத்துவமே எனக்கும் அல்லாஹ்வுக்கும் நடுவுல, எனக்கும் படைத்தவனுக்கும் நடுவுல, எனக்கும் என் இறைவனுக்கும் நடுவுல ஏஜென்ட் யாரும் கிடையாது, பூசாரிகள் நடுவுல யாரும் கிடையாது. நான் நேரடியா கையேந்தி இறைவன்கிட்ட கேட்பேன், இறைவன் எனக்கு என்ன செய்யணுமோ செய்வான். நான் நேரடியாக இறைவனிடத்துல தொழுகையின் வழியாக பேச முடியும். நமக்கு நமக்கே அது பெரிய தீமை, வேற யாரும் கொண்டு வந்து நமக்கு தீமை செய்ய வேண்டியதில்லை. நமக்கு நமக்கே நமக்கு தீமையா செஞ்சிருவோம். ஆணவ கொலை என்றெல்லாம் இன்றைக்கு பேசுகிறார்களே, அவங்களுக்கு அது நல்லதுன்னு படுது. நன்மை செய்வதாக நினைத்து கொண்டு தீமையை தொடர்ந்து செய்பவர்களுக்கு இந்த தவளை உதாரணமாக சொல்லப்படுகிறது. என்ன காரணம்? தவளை என்ன செய்யும்? மழை நேரத்துல தான் ரொம்ப நல்லா பாடுறதாக நினைத்து கொண்டோ தன்னுடைய தேவையின் பொருட்டாகவோ தொண்டையிலிருந்து சத்தத்தை எழுப்பும். நல்லா கேட்டிருக்கீங்களா தவளையோட சத்தத்தை மழை நேரத்துல எப்படி கத்தும்? அப்ப மழை நேரத்துல கேட்கக்கூடிய சத்தம் தவளையோட சத்தமா இருக்கும். பாம்பு என்ன செய்யும்னா அந்த சத்தத்தினுடைய திசையை நோக்கி வந்து தவளையை பிடிச்சு முழுகிட்டு போயிடும். தவளை கத்தாமல் இருந்திருந்தால் பாம்புக்கு தெரிஞ்சிருக்காது. பாம்பும் தவளையை தேடிக்கிட்டு இருந்திருக்குமே தவிர, தன் இரையை தேடி கொண்டிருந்திருக்குமே தவிர, அது இருப்பிடத்தை நோக்கி அழகா போய் அப்படியே லபக்குன்னு முழுகிட்டு போயிருந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் தான் இருக்கும் இடத்தை தானே காட்டி கொடுத்து தனக்குத்தானே தீமையை ஏற்படுத்திக் கொள்ளுகிற அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தவளையை இறைவன் உதாரணமாக சொல்கிறான். இவ்வளவு அற்புதமான உருவகம் பாருங்களேன். தவளையினுடைய படையை அனுப்பி, அப்ப தவளை என்ன செய்யும்னா போய் ஒட்டிக்கும். அதனுடைய காலில் இருக்கக்கூடிய சதையின் அமைப்பு அப்படிதான் போய் ஒட்டிக்கும். அதனுடைய தோலில் இருந்து கசிகிற ஒரு விதமான திரவம், தவளையிலிருந்து கசியக்கூடிய அந்த திரவம் பலவிதமான தொற்று நோய்களை ஏற்படுத்துகிறது. பலவிதமான உயிர்கொல்லி விடயங்களை ஏற்படுத்தக்கூடிய கிருமிகளை பரப்புகிறது. இப்ப பிளேக் அப்படிங்கிற நோயெல்லாம் வந்து எப்படி உருவாச்சு பரவுச்சு அப்படிங்கிறது தெரியுமோ, அதுக்கு அதே போல இந்த தவளையிலிருந்து வரக்கூடிய அந்த கிருமிகள் லட்சக்கணக்கான உயிர்களை கொல்லக்கூடிய ஆற்றல் படைத்தவை. கொரோனால பார்த்தோமா இல்லையா? இப்படி தொற்று கிருமிகளை இந்த தவளையின் உடலிலிருந்து வெளிவந்து அதுதான் கிருமியாக அடுத்தடுத்த உயிரினத்தின் சைக்கிள் வழியாக, அந்த சங்கிலி, கிருமி சங்கிலி என்று சொல்கிறார்களே, அந்த கிருமி சங்கிலி வழியாக பரவி இந்த தொற்றை ஏற்படுத்தி கொல்லக்கூடிய ஒரு உயிர் கொல்லியாகவும் அந்த நேரத்துல தவளை இருக்குது. இறைவன் இவ்வளவு அழகான ஒரு உவமையை சொல்றதோட அப்படி அதை கொண்டு நான் அழிப்பேன் அப்படின்னு சொல்றான். அந்த தவளையினுடைய படையை அனுப்புவேன் அப்படின்னு சொல்றான். தவளை போல வாழணுமா, தேனி போல வாழணுமா அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. வல்ல ரஹ்மானிடம் கையேந்துவோம். குர்ஆனில் சொல்லப்பட்ட எந்த ஒரு உயிரினமும் உதாரணமும் சாதாரணமாக சொல்லப்படவில்லை. அதற்கு பின்னால் லட்சக்கணக்கான எண்ணி பார்க்க முடியாத உண்மைகள் இருக்கின்றன. அதில் சிலவற்றை மட்டுமே நம்மால் அறிய முடிகிறது. மீதமுள்ளவற்றை இறைவனே அறிந்தவனாக இருக்கிறான். நமக்கு தேவை வரும்போது அவன் அறிவிப்பான். இன்ஷா அல்லாஹ்.